திமுக அரசை கண்டித்து தாம்பரத்தில் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சார்பில் சிட்லப்பாக்கத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிராமப்புற மக்களின் நூற்று இருபத்தைந்து நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் மற்றும் சென்னை புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் தாம்பரம் அடுத்த சிட்லப்பாக்கம் ஏரிக்கரை அருகே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்று இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி வழங்காமல் அத்திட்டத்தை சரியாக செயல்படுத்தாமல் முடக்கும் முயற்சியில் திமுக அரசு ஈடுபட்டுள்ளதாக கூறி இந்த எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். இதில் முக்கிய நிர்வாகிகளான அதிமுக முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங், முன்னாள் தாம்பரம் நகர மன்ற தலைவர்கள் மா கரிகாலன், செம்பாக்கம் ஜி எம் சாந்தகுமார் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக, பாமக, பாஜக, தமாக மற்றும் புரட்சி பாரதம் உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் நடவடிக்கைகளை அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என போராட்டத்தில் கோஷம் எழுப்பினர். அதிமுக பகுதி செயலாளர் சிட்லப்பாக்கம் மோகன், தாம்பரம் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் ஜி சங்கர், சாந்தி புருஷோத்தமன், பம்மல் அப்பு என்கின்ற வெங்கடேசன் மற்றும் மகளிர் அணியினர் திரளாக ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.
புறங்களிலே நடந்தது என்று சொன்னால் இருபது நாட்கள், முப்பது நாட்கள், நாற்பது நாட்கள் என்று நூறு நாள் வேலையை இன்றைக்கு முடக்கக்கூடிய காரியத்தை தான் இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. பணியை மேற்கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு உரிய ஊதியம் அவருடைய அக்கவுண்ட்ல போய் சேர்ந்துதான் சொன்னா கிடையாது. ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை என்று திட்டமிட்டு இந்த திட்டத்தை முடக்கிய பெருமைத்தான் ஸ்டாலின் அவர்களை சாரும். இன்றைக்கு மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மகத்தான பாரத பிரதமர் மாண்புமிகு மரியாதைக்குரிய மோடிஜி அவர்கள் நூறு நாள் வேலை திட்டத்தை இன்றைக்கு நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்தி தந்திருக்கிறார்கள். அதனைத்தான் மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடி அவர்கள் அதனை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அதனை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தி தரப்படும் என்கின்ற அறிவிப்பினை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அன்பு பெரியவர்களே, நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி சுதந்திரத்திற்கு பிறகு அமைந்த ஆட்சிகளிலே மோசமான ஆட்சி இன்றைக்கு ஸ்டாலின் அவருடைய ஆட்சி.
இன்றைக்கு ஒரு ஒப்பனை அரசியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய ஆட்சியிலே ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டினை ஏற்படுத்தி கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள், அரசு பள்ளியிலே இருக்கக்கூடிய மாணவர்கள் அதனால் பயன்பெறக்கூடிய ஒரு உன்னத நிலையை மேற்கொண்டார்கள். இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத ஸ்டாலின் அவர்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டினை நாம் அறிவித்ததற்கு காரணம் அவர்தான் என்ற பொய்யினை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அன்பு பெரியவர்களை, மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடி அவருடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு நல்ல பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதிலே மகத்தான தலையாய பணியாக நான் கருதுவது ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு. கர்ம வீரர் காமராஜர் முதலமைச்சராக இருந்த காலகட்டம், அவரிடத்திலே அதிகாரிகள் ஒரு கோப்பினை அளிக்கிறார்கள். அன்றைக்கு இருந்த முதலமைச்சர்களுக்கு மருத்துவ படிப்பிலே ஒரு சில கோட்டா அவர்களுக்கு இருந்தது. அந்த வகையிலே அன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த பட்டியலை மருத்துவக் கல்லூரியிலே விண்ணப்பித்திருந்தக்கூடிய அந்த மாணவர்களுடைய பட்டியலை கர்ம வீரர் காமராஜர் அவர்களிடத்திலே அளிக்கிறார்கள். அவர் பத்து நிமிடத்திலே அந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து அந்த கோப்பினை திருப்பி தருகிறார். இதை பார்த்த அதிகாரிகளுக்கு ஆச்சரியம். பட்டியல் மிகப்பெரிய பட்டியல், அதனை எப்படி நீங்கள் பத்தே நிமிடங்களிலே அந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து விட்டீர்கள் என்று கேட்கின்ற போது காமராஜர் அவர்கள் சொன்னார்கள்,
ஒரு விஷயம் இன்றைக்கு தமிழகத்திலே பேசப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆட்சியின் மீது, இந்த மக்கள் விரோத ஆட்சியின் மீது மக்களுக்கு கோபத்தை நீங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள். வரக்கூடிய ஏப்ரல் மாதத்திலே நடைபெற இருக்கின்ற தேர்தலில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சார்பில் போட்டியிடக்கூடிய எந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி, நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் சொல்வதை போல இன்றைக்கு இந்தியா டுடே கான்கிளேவ்ல சொல்றாரு, இருநூறு சீட்டை தாண்ட போறாங்க இந்த கூட்டணி. ஆகவே நாம் அனைவரும் அயராது உழைப்போம். நம்முடைய
வாக்குறுதிகள்
அனைத்தும் பொய்ப்பித்து விட்டது.
அனைத்தும் பொய்த்து விட்டது.
அம்பலமாச்சு, அம்பலமாச்சு.
அம்பலமாச்சு, அம்பலமாச்சு.
மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதிகள்
மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதிகள் அம்பலமாச்சு, அம்பலமாச்சு.
அம்பலமாச்சு, அம்பலமாச்சு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில்
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில்
இருபது முதல் முப்பது நாட்கள் மட்டுமே
இருபது முதல் முப்பது நாட்கள் மட்டுமே
பணி வழங்கி பணி வழங்கி
பணி வழங்கி பணி வழங்கி
ஏழை எளிய மக்களை
ஏழை எளிய மக்களை
வஞ்சிக்கும் விடியா திமுக அரசை
திமுக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இத்திட்டத்தில் பணியாற்றியவர்களுக்கான
இத்திட்டத்தில் ஊதியத்திற்கான ஊதியத்தை வழங்காத
ஊதியத்தை வழங்காத மக்கள் விரோத விடியா திமுக அரசை
மக்கள் விரோத விடியா திமுக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் கருதி
கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் கருதி
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை
நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்திட்ட
நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உறுதித்த
மத்திய அரசு செய்திட்ட பணிகளை எல்லாம்
மத்திய அரசு செய்திட்ட பணிகள் எல்லாம்
பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி
பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி
திசை திருப்பும், திசை திருப்பும்,
திசை திருப்பம், திசை திருப்பம்.
பொம்மை முதலமைச்சரை, பொம்மை முதலமைச்சரை
பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏழை எளிய மக்களை ஏமாற்றாதே,
ஏழை எளிய மக்களை ஏமாற்றாதே.
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம்
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம்
ரத்து என்று பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
ரத்து என்று பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம்
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் ரத்து என்று பொய் சொல்லாதே.
ரத்து என்று பொய் சொல்லாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில்
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின்
பணியாளர்களை பொய் சொல்லி ஏமாற்றாதே,
பணியாளர்களை பொய் சொல்லி ஏமாற்றாதே.
அவிழ்த்து விடாதே, அவிழ்த்து விடாதே.
அவிழ்த்து விடாதே, அவிழ்த்து விடாதே.
பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடாதே.
பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடாதே.
விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே,
விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே,
அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
ஏழை எளிய மக்களின் வயிற்றில்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.